கர்ப்பத்தின் முதல் 3 மாதங்களில் பெண்களின் உடலில் ஏற்படும் மாறுபாடுகள் அறிந்து கொள்வோம். 14 வாரங்கள் வரை எந்த நேரத்திலும், காலையில் மட்டுமல்ல, அடிக்கடி குமட்டல் மற்றும் வாந்தியின் உணர்வு ஏற்படலாம். இதற்கு உங்கள் மாறும் ஹார்மோன்களே காரணம். உங்கள் மார்பகத்தை தாய்ப்பால் கொடுக்க தயார் செய்வதற்காக நேரிடும் ஹார்மோன் மாறுதல்கள் காரணமாக மார்பகம் வீங்குகிறது மற்றும் மிருதுவாகிறது. மூக்கினுள்ளிருக்கும் லைனிங்கில் கூடுதலான அழுத்தம் இருப்பதால் மூக்கடைப்பு ஏற்படுகிறது. இது கர்ப்பப்பையினுள் உள்ள லைனிங் போலவே உள்ளது. கருத்தரிப்பினால் இரண்டிலும் அதிகமான இரத்த ஓட்டம் இருக்கிறது. அதிகமான சோர்வை அதிகபட்ச பெண்கள் உணர்கிறார்கள். இதற்குக் காரணம் ஒரு குழந்தைக்கு வடிவம் கொடுக்க உங்கள் உடல் அதிக அளவு சக்தியை உபயோகிக்கிறது. அடிக்கடி சிறுநீர் கழிப்பிற்குக் காரணம் கர்ப்பப்பை வளர்ந்து சிறுநீரகப்பையை அழுத்துவதுதான். மார்னிங் சிக்னஸ் உள்ள பெண்கள் மாவு சத்துள்ள உணவுப் பண்டங்களுக்காக சில சமயம் ஏங்குகின்றனர். ஏனெனில் மாவுச் சத்து குமட்டலை அடக்க உதவுகிறது. கருத்தரித்த நிலையின் மாஸ்க் என்பது கன்னத்திலும் மூக்கிலும் ஆங்காங்கே காணப்படும். இந்த அனுபவம் எல்லோருக்கும் ஏற்படுவதில்லை. பிரசவத்திற்கு பிறகு இது மறைந்துவிடுகிறது. இதற்கு ஹார்மோன்களின் காரணம். சில கர்ப்பிணி பெண்களுக்கு கர்ப்பப்பையின் விரிவில் காரணமாக கீழ்ப்புற முதுகுவலி ஏற்படுகிறது. இது கர்ப்பப்பையை சுற்றியுள்ள தசைகள் விரிவடைவதால் இது உணரப்படுகிறது. ஹார்மோன் மாறுதல்கள் காரணமாக காலை குமட்டல், மார்பகத்தின் மிருதுவும் அதிக சோர்வும் ஏற்படலாம். இது உங்கள் குழந்தையை பாதுகாக்க உங்கள் உடல் கஷ்டப்படுகிறது என்பதை உணர்த்துகிறது. மூக்கடைப்பு மற்றும் அடிக்கடி சிறுநீர் கழிக்க வேண்டியதும் வளர்ந்த கர்ப்பப்பையின் விளைவுகளாகும். இவை அனைத்தும் சாதாரணம்.